Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா மோஸ்ட் வாண்டட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக அப்படியே HSL கோல்டில் வர மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த லக்ஷ்மி டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எல்லா டிசைன்ஸுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Most wanted Lakshmi designs again again இது எத்தனை தடவை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து மோஸ்ட் செல்லிங்கில் இருக்குது. இதில் எல்லா டிசைன்ஸுமே மோஸ்ட் செல்லிங்கில் இருக்க ஐட்டம்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த வேல் மயில் டாலர், பிகாக் டாலர், இதுலேயே லக்ஷ்மி டாலர் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங் நெக்லஸ் எல்லாமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய சிம்பிளாக நெக்லஸ் மட்டும் கோல்டு டைப்பில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி ஹாரம் வச்சிருக்கீங்க, இல்லை சிம்பிளாக அதுக்கு மேட்சிங்காக ஒரு நெக்லஸ் சிம்பிளாக இருந்தால் போதும், ஒரு பவுன் 2 பவுன் 2.5 பவுனுக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளான நெக்லஸ்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். ஒரு நெக்லஸ் போட்டாலே கொஞ்சம் நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். அதனால உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைட் ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான். அதே மாதிரி ஃபார்மிங்லேயே வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம்ஸ் வேணுன்றவங்களும் ஸ்டோன் ஐட்டம்ஸும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறேன். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஜிமிக்கி தான் கொடுக்க போகிறேன். ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு அழகான கோல்டு டைப் ஜிமிக்கி மாடல் தான். இந்த ஜிமிக்கி நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. அழகாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. ஒரு சூப்பரான ஜிமிக்கி மாடல், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபேன்சி டைப்பில் வரக்கூடிய ரியல் கோல்டு லுக் ஜிம்கா பேட்டர்ன் தான். இந்த கிஃப்ட்டை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மோஸ்ட் செல்லிங் லக்ஷ்மி ஐட்டம் பார்த்துடலாம். சூப்பரான ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். HSL கோல்டில் வர மாதிரி டிசைன்ஸ் இது எல்லாமே. இதில் ஒரு 5-6 டிசைன் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். எல்லா டிசைனுமே மோஸ்ட் வாண்டட் டிசைன். போட்ட உடனே புக் ஆகிற ஐட்டம்ஸ் எல்லாமே ஒவ்வொரு டிசைன்லையுமே பல்க் ஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் ஒரு சிம்பிளாக ஒரு கோல்டு டைப்பில் ஒரு 2 சவரனுக்குள்ள 2 சவரன் 2.5 சவரனில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். இந்த லக்ஷ்மி நெக்லஸ் வந்து நிறைய ரிவ்யூஸ் கூட நான் போட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய ரிவ்யூஸ் கஸ்டமர்ஸ் வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்ன ஒரு ஐட்டம் தான். கண்டிப்பாக நீங்கள் யோசிக்காமல் இந்த நெக்லஸ் வந்து சிம்பிளாக தேவைப்படுறவங்க கண்டிப்பாக புக் பண்ணலாம். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 599 plus shipping, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல். அந்த டாலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இந்த டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பேட்டர்னில் லீஃப் மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரே ஒரு ஸ்டோன் வந்து அழகான ஒரு லக்ஷ்மி டிசைன், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 599 plus shipping.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சைடில் மயில் வர மாதிரி டிசைன். இந்த சைடில் பீகாக் கூட வேணுங்கிறவங்க இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே மோஸ்ட் வாண்டட் ஐட்டம் தான். ஜஸ்ட் 599 ப்ளஸ் ஷிப்பிங். நம்ம நிறைய டிசைன்ஸ் எடுத்தோம். அதில் ஒரு 5-6 டிசைன்ஸ் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்க டிசைன்ஸு. அதனால அந்த டிசைன்ஸ் மட்டும் நம்ம அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதில் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா டாட்டரில் உங்களுக்கு வந்துடும். ரவுண்டில் லீஃப் மாதிரி காமிச்சேன், அதுலேயே வந்து டாட்டர் டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 599 மட்டும் தான். டிசைன்ஸ் மட்டும் தான் வேறு, எல்லாமே 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து திலகம் ஷேப்பில் இந்த மாதிரி வரக்கூடிய மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன்ஸ். பெண்டன்ட்டுமே சிம்பிளாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பெண்டன்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே பேக் செயினோட சேர்த்து வந்துடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன். போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆகக்கூடிய கலெக்ஷன். ஃபங்க்ஷன்ஸ் தேவைப்படுறவங்க இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் செயினில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ் பேட்டர்ன். இதுவுமே ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இதுவுமே இப்போ ஃபாஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல், கோல்டு டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கீழே உங்களுக்கு லக்ஷ்மி டாலர் வந்துடும், பாக்ஸ் செயின் வந்துடும், இங்கே ரெண்டு சைடு பால் வந்துடும். சூப்பரான ஒரு நெக்லஸ் ஐட்டம் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். சிம்பிளாக நீட்டாக நெக்லஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் இந்த மாதிரி சிம்பிளான நெக்லஸ் தான் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இதில் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் 599 மட்டும் தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உருவம் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாருமே வந்து எல்லாமே லக்ஷ்மி மயில் இந்த மாதிரி உருவத்தோடையே போடுறீங்க. உருவம் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் போடுங்கன்னு கேட்குறவங்களுக்காக அதே பேட்டர்ன்லேயே ஹார்ட் அண்ட் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 599 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா பீகாக் மாடல் தான். சூப்பரான சிங்கிள் பீகாக் வரக்கூடிய பேட்டர்ன். சேம் அதே மாதிரி அந்த பென்டென்ட் மட்டும் மாறி வரும். லக்ஷ்மி, பீகாக், ஹார்ட் அண்ட் இந்த மாதிரி பென்டென்ட் மட்டும் வேறு வேறு டிசைன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 599 plus shipping. Next model அதிலே டபுள் பீகாக் வர மாதிரி டிசைன். இந்த மாதிரி ரெண்டு பீகாக்கோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவுமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதில் ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் தான். Just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா வேல் மயில் டாலர் தான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வேல் மயில் டாலரோடு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நிறைய டாலர்ஸ் மட்டும் தனியாக வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி நெக்லஸில் வேணுங்கிறவங்களும் அப்படியே அட்டாச்சாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern. Just 599 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் இப்போ வந்து நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இந்த ரவுண்டு பென்டென்ட் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. வியர் பண்ணிங்கன்னா பார்க்க வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு டிசைனோட வந்திருக்கு. ரொம்ப நீட்டாக இருக்குது, பார்க்கவும் நல்ல பார்வையாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்லஸ் மட்டும் நல்ல ஹாரம் இருக்குது. நெக்லஸ் மட்டும் கொஞ்சம் பார்வையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு மாடல். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு pattern. Best best offer price just 699 மட்டும்தான், 690 மட்டும்தான். சூப்பரான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்லேயே இந்த ஸ்டோன் கலர்ஸ் மட்டும் மாறி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் வரும். இது ஃபுல் ரெட்டு, இது வந்து ஒயிட் அண்ட் ரெட். இதில் மூணில் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 690 மட்டும்தான் ப்ரைஸ் வந்து 690. கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு இந்த மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து திலகம் ஷேப்பில் வரக்கூடிய நெக்லஸ் மாடல் தான். இதுவுமே மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷன் தான். இதில் ஹாரம் நெக்லஸ் காம்போவாக போட்டிருப்போம். ஹாரம் மட்டும் நிறைய பேர் தனியாக கேட்குறீங்க, நெக்லஸ் மட்டும் தனியாக கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ். இதுவும் வந்து ஒரு மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம் தான். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 690 ப்ளஸ் ஷிப்பிங், 690 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இந்த இடத்துலையும் கட்டிங் மாறி வரும். சைட்லேயும் உங்களுக்கு மேங்கோ டிசைன் இந்த மாதிரி அரும்பு டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் அதே திலகம் ஷேப்லேயே வந்துடும். Just 690 plus shipping, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நெக்லஸ் தான். அதுலேயே இதுவுமே லைட்டாக கட்டிங் வரும். சைடில் வந்து மேங்கோ வரும். மேங்கோவோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மோஸ்ட் செல்லிங் காம்போ. நம்ம காம்போவாக போடும்போதே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு design. Just 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்லேயே ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். வித் ஸ்டோனோட வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோனோட வந்துடும். இந்த செயின் டைப்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கோல்டு லுக்கில் கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Best best offer price just 599 மட்டும் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வரக்கூடிய மாடல். கீழே வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வந்துடும். சைட்லேயும் செயின் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1100 நம்ம சேல் பண்ணுற ரேட்டு. இந்த இதில் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 699 மட்டும்தான். சேம் அதே பேட்டர்ன்லேயே ரெண்டு கலர் இருக்குது. மல்டி கலர் ஒன்று, ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ஒன்று. ரெண்டு கலர்ஸில் உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 699 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான கெம்பு ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபார்மிங்லேயே கெம்பு ஸ்டோன் வச்சு வித் ஏடி ஸ்டோனும் உங்களுக்கு வந்துடும். அழகான ஒரு நெக்லஸ்ஸு. ஸ்டோன்ஸோட வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். 899 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன்ஸோட வந்துடும். மல்டி கலர் வேணுங்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். Just 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதேலேயே பெண்டன்ட்லாம் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம போட்ட ஐட்டம்ஸ் தான் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்லைன் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுவுமே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸில் வந்துடும். சைட்லையும் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் வச்சு அதுவுமே ஃபுல்லாக ஸ்டோன்ஸில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல பார்வையாகவும் இருக்கும். 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல் தான். இது வந்து லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு கட்டிங் கொடுத்து அதுலேயும் நடுவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வரிசையாக ஸ்டோன் வச்சுருப்பாங்க. கீழே வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸோட வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 950 மட்டும்தான். இதோட ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபர் பண்ணி பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். 950 மட்டும்தான். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் நெக்லஸ் தான் காமிச்சிருக்கோம். சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய நெக்லஸ், இந்த மாதிரி ஸ்டோன்ஸோட வேர் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே மிக்சடாக தான் காமிச்சிருக்கேன். எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உடனே சோல்ட் அவுட் ஆகக்கூடிய கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.